ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்ப நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான். இன்னைக்கு மார்கழி 13ஆம் நாள். இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட குழுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பாத்துக்கலாம். இந்த பாசுரம் பாத்தீங்க அப்படின்னா புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். ஒரு பொல்லா அரக்கன், அவரோட பேர் பகாசுரன். அவர் வந்து ஒரு கொக்கு வடிவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணரை கொல்றதுக்காக பிருந்தாவனத்துக்கு வராரு. அந்த கொக்கோட வாயை கிழிச்சு அந்த அரக்கனை கொன்னாரு கிருஷ்ணர். அதுதான் நம்மளோட பாசுரத்துல இருக்கு, புள்ளின் வாய் கீண்டானை அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப அழகா நம்மளோட திருப்பாவை பாசுர கொலுல அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. இந்த பாசுரமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணை எழுப்புறதுக்கான பாசுரம் தான். அதனால இந்த பாசுர கொலுலையும் ஒரு பொண்ணு படுத்துட்டு இருக்கிற மாதிரியும் ஆண்டாலும் அவங்களோட நண்பர்களும் எழுப்புறதுக்காக அந்த வீட்டுக்கு வெளியில நின்று பாசுரம் பாடுற மாதிரியும் அலங்கரிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ நீங்க பார்க்கறது 2023 அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பார்க்கறது 2024 அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்தில்.
இந்த மாதிரி பாசுரத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.